ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த கடக்நாத் கருங்கோழி வச்சு நம்ம செட்டிநாடு முறையில் வந்து பார்த்திங்கன்னா கிரேவி பண்ண போகிறோம். ஒரு கிலோ அளவு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது வந்து தக்காளியும் ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கோம். தக்காளியும் இதையும் வச்சுக்கலாம். அடுத்தது தேவையான அளவு கொத்தமல்லி கறிவேப்பிலை. அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வச்சுருக்கோம். தேவையான அளவு மிளகாய் தூள் வச்சுருக்கோம், குழம்பு மிளகாய் தூள். அடுத்தது வந்து இதுக்கு தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா எல்லா மசாலா ஐட்டமும் இந்த பாக்ஸில் வச்சுருக்கோம். இப்போ வாங்க வெங்காயத்தை வெட்டி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கருங்கோழி தான். இதுக்கு வந்து மஞ்சள் தடவணும்லாம் இல்லை, இருந்தாலும் மஞ்சள் தடவுறது நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா கறி கூட கருப்பாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், மஞ்சள் லைட்டாக நம்ம தடவி எடுத்துகிட்டு லைட்டாக அழிச்சிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறி வெட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம கறியை வந்து மஞ்சள் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு இதை வெட்ட போகிறோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி மாதிரி ரஃப்பாக இருக்குது தோல்லாம். ஃபுல்லாக கொழுப்பு தான். அங்கே பாருங்கள், இது கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா 0.75 இருக்குது இது கோழியில் கொழுப்பு. அழிச்சு எடுத்துட்டேன் கறியை.
எண்ணெயை சேர்த்துக்கலாம். சட்டி காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. அடுத்தது கடுவை சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வர்றதுக்கு நம்ம உப்பு ஒரு கைப்பிடி அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வாங்க, இப்போ தக்காளியும் வதங்கிடுச்சு. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துடலாம். இந்த பட்டை லவங்கம், அன்னாச்சி பூ, ஏலக்காய்லாம் வாசனைக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வந்து அந்த கறி ஸ்மெல் வராமல் நல்லாயிருக்கும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக நம்ம இப்படி கிண்டினோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் சமைக்கும் போதும் சரி இது போல் பண்ணுங்க, இன்னும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடி பிடிக்காமல் நல்லா கிடைக்கும். இங்கே பாருங்க, அடி பிடிக்காமல் இருக்கு பாருங்க. நான் கிண்டுறேன், இவ்வளோ வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம்லாம், ஆனால் அடி பிடிக்காமல் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் அந்த கிண்டுற ஸ்டைல்னு ஒன்று இருக்குது. அது குக்கிங் மாஸ்டருக்கு தான் வரும், மற்ற யாருக்கும் வராது. தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து இந்த கறியை சேர்த்துக்கலாம். கறியை சேர்த்துட்டு லைட்டாக கிண்டலாம். கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துடலாம். லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா வெந்துட்டுருக்கு. இறக்கி கருங்கோழி நல்லா வெந்துருச்சு, இறக்கியாச்சு. அங்கே இலையை போட்டு ஒரு புடியை பிடிச்சி இலையை போட்டோம், ஒரு புடி பிடிக்க போகிறோம். இது நம்ம சுட்ட பரோட்டாலாம் சொல்ல மாட்டோம், கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். சுட்ட பரோட்டான்னு நினச்சிக்க போகிறீங்க, கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். வீட்டில் சுட்ட மாதிரியே இருக்கும் அந்த பரோட்டா கடையில். நல்லாயிருக்கு இவ்வளோ, வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கு. நரம்பு தளர்ச்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பசங்களுக்கு தெரியும். அப்போ சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். எல்லா நோய்க்கும் நல்லது ப்ரோ, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அதுவும் பரோட்டா கூட சாப்பிடுங்க, இல்லை சப்பாத்தி கூட சாப்பிடுங்க, இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும் வீட்டில். இன்னும் நம்ம கூட வந்திருக்க கேமராமேன்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, இவனே மொத்தமாக காலி பண்ணிடுற போது பரோட்டான்னு. அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கும் கூப்பிட்டு கொடுப்போம். ப்ரோ வாங்க, எல்லோரும் வாங்க, சாப்பிடலாம் வாங்க.